Hey, welcome you all. So இன்றைக்கி நடந்து முடிஞ்ச TNPSC Group 4 exam உண்டான ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டாகிராமில் வந்து ஆல்ரெடி நிறைய பேருக்கு மெசேஜில் வந்து சென்ட் பண்ணியிருந்தோம். மெசேஜில் வந்து ஆன்சர் கீ கேட்டு மெசேஜ் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தோம். ஸோ நிறைய பேர் ஆன்சர் கீ கேட்டிருந்தீங்க. பட் ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீப்ளை பண்ண முடியல. ஏன்னா மெசேஜஸ் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 2000 ப்ளஸ் மெசேஜஸ்க்கு மேலே போயிருச்சு. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கு செக் பண்ணி எங்களால் வந்து தனித்தனியாக வந்து சென்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால இப்போ ஆன்சர் கீ வந்து பார்த்திங்கன்னா வீடியோவாகவே வந்து போட்டுட்டோம். ஸோ அதோட பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு நம்மளுடைய ஸ்டோரியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இன்ஸ்டாகிராம் நம்மளுடைய ஸ்டோரி போஸ்ட் பண்ணியிருப்பேன். அந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ பார்ட் ஏல இருக்கக்கூடிய தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு உண்டான ஆன்சர்ஸ் வந்து பார்க்கலாம். மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். ஆன்சர் ஏ கூரை வேய்ந்தனர். பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஆன்சர் டி ஓங்கலோசை. எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம், சோர்வு. பிரித்தெழுதுக. நீளுழைப்பு என்பதை பிரித்தெழுதுக. ஆன்சர் டி நீள் பிளஸ் உழைப்பு. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யோவான். தேம்பவாணியின் பாட்டுடை தலைவன் யார்? ஆன்சர் டி வளன். முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்களச் சிறப்புடைய நாடு சோழநாடு. சேரி மொழியார் செவ்விதிர் கிளந்து தேர்தல் வேண்டா குறித்தது தோன்றிற் புலனென மொழி புணர்ந்தோரே தொல்காப்பியரின் இவ்வடிகள் குறிக்கப்படும் இலக்கியம். ஆன்சர் டி பள்ளு. சந்து இலக்கியம் வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது. ஆன்சர் பி தூது. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் செய்திப்படம். தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர். ஆன்சர் டி புதுமை பித்தன். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர். ஆன்சர் ஏ நா முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது? ஆன்சர் டி சிரவண பதுர்பத்தி. பிறவினை சொற்களை கண்டறிக. ஆன்சர் சி வருவித்தான் திருத்தினான். பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். ஆன்சர் பி செய்வினை தொடர். விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்காக பொருளை கண்டுபிடிக்கிறது. ஆன்சர் பி எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்காக பொருள்களை கண்டுபிடிக்கிறது. பதினெண் என்றால்? ஆன்சர் ஏ 18. இனியவை 40 பாடலின் ஆசிரியர் யார்? பூதஞ்சேந்தனார். Answer B. பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும் இவ்வடியில் பூவையும் என்பது டேஸ் குறிக்கும். நாகனவாய் பறவைகள். உத்தரகாண்டம் எழுதியவர்? Answer A Ottakoothar.
திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் சி காந்தியடிகள். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர்? Answer A Vanidasan. பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர் யார்? Answer B Udumalai Narayanakavi. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே எனும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர்? ஆன்சர் சி பாவேந்தர் பாரதிதாசன். வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று வந்தாள். ராமன் வந்தான் எவ்வகை தொடர் என அறிந்தெழுது. வினைமுற்று தொடர். ஓர் அடியுள் முதல் மூன்று நாலாம் சீர்களில் முதல் எழுத்து அளவெழுத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றினை தொடுப்பது டேஸ் எதுகையாகும். ஆன்சர் டி மேற்கதுவாய் எதுகை. படமாக கோயில் பகவர்க்கு ஒன்று இயில் நடமாக கோயில் நம்பர்க்கு அங்கு ஆக நடமாக கோயில் நம்பர்க்கு ஒன்று இயில் படமாக கோயில் பகவர்க்கு அது ஆமே. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை? ஆன்சர் சி பொலிப்பு மோனை. எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர் கட்டளை வாக்கியம். Answer B. இமிழிசை இலக்கண குறிப்பு அறிக. ஆன்சர் பி வினைத்தொகை. மல்லிகை சூடினான் என்பது மல்லிகை சூடினாள் என்பது ஆன்சர் சி பொருளாகு பெயர். சரி, பொருளாகு பெயர். 32வது கொஸ்டின் பொருத்துக. ஸோ இதுக்கு ஆன்சரையே செக் பண்ணிக்கோங்க. 33வது கொஸ்டின், தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர்? தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர்? ஆன்சர் சி சீவை தாமோதரனார். கூற்று 1, மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜி. கூற்று 2, அக்கூட்டத்தில் தலைமையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மபொசி முழங்கினார். ஆன்சர் சி கூற்று 1 மற்றும் 2 சரி. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தார். ஆன்சர் பி ரா இளங்குமரனார். ராசராச சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் எது? ஆன்சர் டி ராசசிம்மேச்சுரம் கோவில். சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஏ குடக்கூத்து. 38, யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்றவர் திருமூலர். வெட்டவெளியை கடவுளாக வழிபடுபவர் கடுவெளி சித்தர். Answer D.
ஸோ நெக்ஸ்ட் அகர வரிசைப்படுத்துக. இதுக்கு ஆன்சர் டி செக் பண்ணிக்கோங்க. தா என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையம் பெயர்? ஆன்சர் டி தந்தவர். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றாள். ஆன்சர் சி செல். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். சூழ் சூழ் சூழ். ஸோ இதுக்கு ஆன்சர் ஏ கருப்பம் சுற்று சபதம். 44வது கொஸ்டின், பிழையற்ற தொடரை கண்டறிக. ஆன்சர் ஏ. பாடைமாக்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் யாவர்? பாடைமாக்கள் என அழைக்கப்படுபவர்கள் யாவர்? ஆன்சர் பி பழமொழி பேசும் மக்கள். 46வது கொஸ்டின். ஸோ இதுக்கு ஆன்சர் பி மணிமேகலை. சீத்தலை சாத்தனார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். பெரிய புராணம் சேக்கிழார். திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். முடிகொழு வேந்தர் மூவருக்கும் உரியது என அழைக்கப்படும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். ஓங்கு தன்பனை சூழ் நிபா வானத்தை நீத்து ஒரு போதேனும் இவ்வடியில் நிப வானம் என்பது உவானம். Answer B. திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது 6 அடி உயரத்தில். Answer C. சரியானவற்றை பொறுத்துக. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து டி வரும். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர்? Answer B Devaneya Pavanar. இச்சொல்லின் பொருள் நனந்தலை உலகம். ஆன்சர் ஏ அகன்ற உலகம். பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். ஆன்சர் பி நந்தவனம் நற்றமிழ். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. ஆன்சர் டி ஒற்றுமையின்மை. பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள்? ஆன்சர் பி கல்லாதவர். திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர்? ஆன்சர் டி நாவை காக்காதவர். நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருன் நச்சமரம் பழுத்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி யாது? உவமை அணி. கீழ்கண்டவற்றுள் ஔவையார் இயற்றிய நூல்? ஞானக்குறள். Answer D. புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர்? ஆன்சர் ஏ உவே சாமிநாதர். காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர்? Answer C Thiruvi Kalyana Sundaranar. Tamil வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி. சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர்? Answer C Caldwell.
Dada Saheb Phalke விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் பி 1969. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே நமது குறிக்கோள் என்றவர்? ஆன்சர் பி நா முத்துசாமி. குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருளை எழுது. ஆன்சர் பி உழைக்காதவன் செல்வம் அழியும். அகர வரிசைப்படுத்துக. ஆன்சர் பி உடுக்கை, கணப்பாறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி. பாரதியார் பாடிய பாடல்களுள் ஒன்று? ஆன்சர் சி குயில் பாட்டு. வாழோங்க நீண்டெழுந்த வாழுகிறெங்கே நாலு. ஆன்சர் சி கவி காளமேகம். சரியானதை கண்டறிக. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி. ஸோ நெக்ஸ்ட்டு கீழ்காணும் சொல் வாக்கினை வரிசைப்படுத்துக. ஸோ இதை செக் பண்ணிக்கோங்க. ஆன்சர் பி. வெண்பாவுக்குரிய ஓசை? ஆன்சர் டி செப்பல். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். முல்லைப்பாட்டு, நப்பூதனார், காசிகாண்டம், அதிவீரம பாண்டியர், சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள், காலக்கணிதம், கண்ணதாசன். Answer B. கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. ஸோ இதுக்கு ஆன்சர் பி செக் பண்ணிக்கோங்க. வெண்பாவுக்குரிய ஓசை ஆன்சர் டி செப்பல். ஸோ இது ஆல்ரெடி பார்த்ததான். ஸோ பேஜ் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம்? ஆன்சர் ஏ நாடகம். தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர், பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர் டேஸ் முறையே. ஆன்சர் டி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், உடுமலை நாராயண கவி. தவறான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் பி இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவண் நூலகமாகும். விடைக்கேற்ற வினா அமைக்க. ஆன்சர் மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர். ஆன்சர் டி தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? செந்தமிழ் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் சி பண்புத்தொகை. காவிய தரிசனம் எனும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது? ஆன்சர் பி தண்டியலங்காரம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். Answer B. கரைப்பொரு இலக்கண குறிப்பு வரைக. இரண்டாம் வேற்றுமை தொகை. Answer B. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் பி திரு ஜியு போப். வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடலின் வரி இடம்பெற்றுள்ள நூல்? Answer B Purananuru. Purananuru இந்நூலை the 400 songs of war and wisdom anthology of poems from classical Tamil the Purananuru எனும் தலைப்பை மொழிபெயர்த்தவர்? Answer D George L Short.
ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழுக்குரியது? ஆன்சர் டி தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். மஞ்சட்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி இவை மூன்றும்: கீழக்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழவாய் நெல்லி. உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புனிதம் கரிப்பு மணிகள். Answer B. Dinathanthi நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர்? ஆன்சர் பி பா சிங்காரம். முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? ஆன்சர் பி திருவி கல்யாண சுந்தரனார். மணக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஏ உருவகம். பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆன்சர் டி 6. பிழை திருத்தம் செய்க. ஆன்சர் சி மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். பிழை திருத்தம் செய்க. வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். So answer A. ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தலைவன். ஃபிக்சன் என்னும் சொல்லின் தமிழ் சொல்? ஆன்சர் பி புனைவு. காந்துங்குயிலோசை சற்றோ வந்து காதிற் படவேணும் பாரதியார். இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வலுவமைதியை குறிப்பிடுக. ஆன்சர் சி மரபு வலுவமைதி. மணிமொழிக்கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள்? ஆன்சர் ஏ நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. திருவிருத்தம் என்னும் நூலின் ஆசிரியர்? ஆன்சர் ஏ நம்மாழ்வார். திருக்கேதார பதிக்கத்தை பாடியவர் யார்? Answer C Sundarar. மார்கழி திங்களில் திருமால் கோயிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல்? ஆன்சர் ஏ திருப்பாவை. தமிழ் பெருக்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யார்? Answer C Devaneya Pavanar. So இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுத்தமிழில் இருக்கக்கூடிய 100 கொஸ்டின்ஸுமே வந்து பார்த்துருந்தோம். இதில் ஒரு சில கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் ஆன்சர் ஏதாச்சும் மேபி மிஸ்டேக் இருக்கலாம். ஸோ மிஸ்டேக் இருக்கக்கூடிய கொஸ்டினை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ அவங்களுடைய கமெண்ட்டை வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன், அது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஆன்சர் கீயோட பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோட இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போயிட்டு ஸ்டோரியில் வந்து இப்போ லிங்க் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஸ்டோரியில் வந்து பிடிஎஃப்கான லிங்க் இருக்குது, செக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. So நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் செட் பண்ணி ஆல் ஆப்ஷன் செட் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video.